மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆங்கில மாதத்தை பொறுத்தவரையிலும் 12 ராசிக்கான பலனை நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இப்போ அது சம்பந்தமாக துலா ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த துலா ராசியை பொறுத்தவரையிலும் அஷ்டம ராசியில் குரு செவ்வாய் சேர்க்கை இருப்பதுனால ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். பல பிரச்சனைகள் தொடர்ந்து நீடிச்சுட்டுருக்கு. நிதானம், சகிப்புத்தன்மை ஆகியவை சமய சஞ்சீவியாக உதவும். ஆனால் ராசியாதிபதி சுக்கிரன், எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். கணவன் மனைவியிடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையற்ற நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனத்தோடு செயல்படுவது மிகவும் நல்லது. பணம் வரவு உண்டு. எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் அதை எதிர்த்து சமாளித்து வெற்றி பெறும் வலிமை கிடைக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளையும் தாண்டி ஜெயித்து காட்டுவீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். சுப செலவுகள் அதிகரிக்கும். பெண் வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு இருக்குது. வாகன யோகமும் உண்டு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இடம் பூமி வாங்குவதில் இருந்த இடையூறுகள்லாம் அகலும். சுப செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் தொட்ட காரியங்கள் தொட்டது தொடங்கும். தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். பண நெருக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக அகந்துடும். மனக்குழப்பமும் அகலும். மாற்றங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பேச்சிலும் பழகுவதிலும் அளவோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும்.
பெண்ணுக்கு நல்ல வரன் அமையும். உடல் உஷ்ணம் அதிகம் ஆகும். பிதிர் வழி சொத்தை பெறுவதில் தடைகள் வந்து விலகும். மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த உங்களுக்கு வெற்றி எக்காரத்திலும் தரக்கூடிய கிரகங்கள் எல்லாம் அமைப்புடன் இருக்கிறதுனால ஆதிக்கமான நல்ல தொழில் முறையும் அதில் அளவற்ற லாபங்களையும் அளிக்கும். ஆனால் உங்களுக்கு குடும்பத்தின் கவலை மாத்திரம் அதிகமாக இருக்குது. இது முகாந்திரத்தாலேயோ சில சமயங்களில் என்னை படைச்ச ஆண்டவனே எனக்கு ஏன் இந்த ஏக்கங்கள் ஒழியுமா, இடைஞ்சல் இல்லாத வாழ்க்கை ஏற்படுமா என்று உறவினர்களின் நடுவில் நான் எதிர்த்து வாழ முடியுமான்னு பல இன்னல்களை விளைவிக்கும் ஈனர்கள் கூட்டம் ஓடி மறையுமான்னு பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அதே சமயம் பலவிதமான நோய் நொடிகள் பாதிக்காம எந்த காலத்திலையும் சுகஜீவியா வாழ்வோமா அப்படின்னு இறைவனை நினச்சி கவலை அடையிறீங்க. உங்க கிரகங்களோட ராசியானது சகல நன்மைகளையும் உங்களுக்கு தரக்கூடும். தவிர உங்கள் குடும்பத்தில் இந்த சமயத்தில் திடீர்னு ஏதோ ஒரு பொருள் முகாந்திரமாகவோ அல்லது ஜீவன் முகாந்திரமாகவோ சஞ்சலப்பட்டு இருக்கலாம். காணாமற் போனது சில தினங்களில் கிடைக்கும். கவலைக்கு உள்ளான ஜீவனாயினும் நல்ல சுகத்தை பெற்று ஜீவிக்கும். மனையில் சகோதர பாக்கியத்தில் புத்திர பாக்கியமும் உடன் பிறந்தவருக்கு திருமண காரியமும் கூடும். தெற்கு திசையிலிருந்து ஒரு நல்ல செய்தியும் அதனால் சந்தோஷமும் ஏற்படும். தவிர இந்த சமயத்தில் உங்களை எண்ணமானது வெற்றி பெற போகிறது. எதுலேயும் அவசரப்படாதீங்க, நிதானமாக யோசித்து செய்யுங்க. இதுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தணி அருகில் உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் கோவிலில் குரு பிரகஸ்பதியோட விக்கிரகம் இருக்குது. அந்த விக்கிரகத்துக்கு வியாழக்கிழமை சாயந்தரத்தில் 2 அகல்ல நெய் தீபம் ஏற்றி விளக்கு போட்டுட்டு வாங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். அதே மாதிரி பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னா உங்களோட இல்லத்திலேயே பரிகார விளக்கா வியாழக்கிழமை வியாழக்கிழமை 2 அகல் விளக்கு நெய் ஊற்றி ஏற்றி வழிபட்டு வரலாம்.